வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இயற்கை வழி என்கின்ற பகுதி உண்மையில் நீங்கள் அறிந்ததும் அறியாததும் ஓரளவு அறிந்திருந்தும் தெளிவான உண்மைகளை புரியாதமான பல்வேறுபட்ட இயற்கை தொடர்பான தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே இந்த வித்துக்கள் சுற்றாடலில் இயற்கையாக மரங்களை உருவாக்குவதற்கு ஏற்படக்கூடிய சவால்கள் தொடர்பான விடயங்களை நான் கூறி வருகின்றேன். எனவே இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படாத அதனை கடந்த காலங்களில் வித்துக்களை எறிவதனூடாக, விதைப்பந்துகளை எறிவதனூடாக நாங்கள் லாவகமாக சுற்றாடலே மரங்களை உருவாக்கி கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் என்பதும் ஒரு பொருத்தமானமாக இருக்கும். அந்த ஓரளவு மிதமான மழை காணப்படும். கிட்டத்தட்ட நாங்கள் ஐப்பசி மாதம் வரையான காலப்பகுதி மிதமான மழை காணப்படுகின்ற காலப்பகுதியாகவும், அதன் பின்னர் ஆனாலும் இடைக்கிடை மழை பெய்யும், ஆனாலும் வெள்ளப்பெருக்கு போன்றவை ஏற்படுவது குறைவான ஒரு காலப்பகுதியாக, அதாவது இந்த தாளமுக்க நிலைமைகள் குறைவாக ஏற்படுகின்ற காலப்பகுதியாக காணப்படும். இந்த காலத்தில் நாங்கள் இந்த விதைப்பந்துகளை எறிவதனூடாக மரங்களை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இந்த இயற்கை சூழலிலே மரங்களை உருவாக்குவது என்பது கூட நாங்கள் பல்வேறுபட்ட தாவரங்கள் இயற்கை சூழலில் கூட ஏராளமான வித்துக்கள் ஒவ்வொரு தாவரத்திலிருந்தும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான வித்துக்கள் நிலத்தில் விழுகின்றன. அவற்றில் தப்பி பிழைத்து சில வித்துக்கள் தான் தாவரங்களாக மாற்றமடைகின்றன. உண்மையில் அவை எவை என்று சொன்னால் இந்த சுற்றாடல் சூழ்நிலை தன்மைகளுக்கு தாக்கு பிடித்து வளருகின்றவையாகத்தான் இருக்கின்றன. எனவே அந்த வகையான அந்த இயற்கையினுடைய தன்மைகளை உணர்ந்து கொண்டுதான் நாங்களும் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே நான் சொன்னது போல காலநிலை தன்மைகள், மண்ணினுடைய தன்மைகள் போன்றவற்றை அவதானித்து கூடுதலாக இந்த விதைப்பு எந்த சூழலிலே எந்த தாவரம் செழிப்பாக வளர்கின்றது, எவ்வாறான சூழல் அதற்கு ஏற்றதாக இருக்கின்றது என்பதை அவதானித்து அதனூடாக நாங்கள் இந்த இயற்கை சூழலிலே மரங்களை உருவாக்குகின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே உண்மையில் இந்த இயற்கையிலே சூழலிலே காடுகளை உருவாக்க வேண்டும். காடுகள் இல்லாவிட்டாலும் காடுகளுக்கு பதிலாக அவற்றுக்கு பதிலீடாக நன்மைகளை தருகின்ற தாவர சூழல் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வு உண்மையில் எல்லோர் மத்தியிலும் இன்று ஏற்பட்டு கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வீடுகளை, கட்டிடங்களை அதிக அளவிலே நாங்கள் அமைத்தாலும் கூட எங்களுடைய சூழலிலே மரங்கள் அவசியம் என்பதை உணர்ந்து பலரும் செயற்படுவதை அவதானிக்கக்கூடியதாகுது. மக்கள் தொகை பெருக்கத்தினூடாக மக்களுடைய அதிகரிப்பு, அதாவது எண்ணிக்கை அதிகரிப்பதனூடாக காணிகள் துண்டாடப்பட்டு வருவதன் காரணமாக வீட்டுச் சூழலிலே மரங்களை உருவாக்கி வளர்ப்பது என்பது கடினமாக இருந்தாலும் கூட ஒதுக்கங்களாக இருக்கின்ற, நாங்கள் பயன்படுத்த முடியாதவையாக இருக்கின்ற உண்மையில் பல்வேறுபட்ட சூழல்கள் இருக்கின்ற. உதாரணமாக இந்த யாழ்ப்பாணத்திலே இந்த கல்லுண்டாய் வெளி சூழலிலே நிறைந்த இடங்கள் காணப்படுகின்றன. ஆனால் அந்த பகுதியை பார்ப்போமானால் வெப்பம் அதிகமான ஒரு பகுதி, உவர் நிலத்தன்மை வாய்ந்ததாக நிலம் காணப்படுகின்றது. வெள்ளம் மழை காலங்களிலே வெள்ளம் அதிகமாக இருக்கின்ற பகுதியாக இருக்கின்றது. எனவே அங்கே தாவரங்கள் வளர்ந்து உருவாகுதல் என்பது ஒரு சவாலுக்குரிய விடயமாக இருக்கிறது. இதனால் தான் இயற்கையாக அங்கே ஒரு காட்டுச் சூழல் உருவாகவில்லை அல்ல தாவரச் சூழல் உருவாகவில்லை என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இதிலே எங்களுடைய பங்கு என்னென்று சொன்னால், அந்த பகுதிகளிலே வளர்ந்து பயன் தரக்கூடிய தாவரங்களும் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த மத்திய கிழக்கு நாடுகள் மிகவும் மணல்தன்மை வாய்ந்தவை, பாலநிலத்தன்மை வாய்ந்த, அதாவது மணல் தன்மை வாய்ந்தவையாகவும், அதிக வெப்பம், அதிக தாவரங்கள் வளர்வதற்கான சூழல் குறைவாக இருந்தாலும் கூட அந்த சூழலில் பல்வேறுபட்ட தாவரங்களை நட்டு வளர்க்கின்றனர். இதற்கு காரணம் எது அந்த சூழலில் வளர்ந்து பயன்பெறக்கூடிய தாவரம், சிறப்பாக வளரக்கூடிய தாவரம் என்பதை உணர்ந்து நடவதனால். உண்மையில் இவ்வாறான சூழல் நான் அந்த கூறியிருக்கின்ற இந்த ஈச்சை, பேரீச்சை என்கின்ற ரெண்டு தாவரங்களுக்கு நாங்கள் சாப்பிடுகின்ற பேரிச்சம்பழம், அதே போல ஈச்சை என்று சொல்கின்ற சிறிய பழங்களை உருவாக்குகின்ற இவ்வாறான தாவரங்கள் இவ்வாறான பகுதிகளில் வளரக்கூடிய உண்மை. அவை தொடர்பாக ஒரு பெரிய ஆய்வு தான் மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வினூடாக எந்த சூழலில் எந்த தாவரத்தை நாங்கள் நட்டு வளர்க்க முடியும் என்பதை உணர்ந்து நாங்கள் உருவாக்குவோமாக இருந்தால், நான் சொன்ன இந்த கல்லுண்டாய் வெளி போன்ற பகுதிகளிலும் கூட பல்வேறுபட்ட தாவரங்களை உருவாக்கி ஒரு இயற்கையான குளிர்மையான சூழல் ஒன்றை உருவாக்கி கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.